Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். பிரிட்டிஷாரால் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்தியாவில் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது வருடங்கள் புழக்கத்தில் இருந்த முக்கிய மூன்று சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புதிய சட்டங்களுக்கு பல்வேறுபட்ட தரப்பினர் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க, சில தரப்பினர் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. அப்படி என்ன அந்த மூன்று சட்டங்கள் பார்க்கலாம் வாங்க. முதலில் எல்லாருக்கும் பரிச்சயமான தண்டனை சட்டம் என்று சொல்லக்கூடிய இந்தியன் பீனல் கோடு, அதாவது ஐபிசி செக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஐபிசிக்கு பதில் என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா பாரதிய நியாய சங்கிதா அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, அதாவது சிஆர்பிசி சட்டத்திற்கு பதில் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவதாக இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டுக்கு பதில் பாரதிய சாட்சிய அதிநியம்ங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூன்று சட்டங்களுமே போன பாஜக பீரியட்லயே amithsha தலைமையில் மூவாயிரத்தி ஐநூறு பரிந்துரைகள் பெறப்பட்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு கூட்டங்கள் நடத்தப்பட்டு இந்த சட்டத்தை வந்து இயற்றினாங்க. இந்த சட்டம் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு பிறகு இன்று ஜூலை ஒன்றிலிருந்து இது நடைமுறைக்கு வந்துள்ளது. புதிய சட்டங்களின் முக்கிய அம்சங்களாக என்னெல்லாம் பார்க்கப்படுது அப்படின்னா, நம்ம இப்போது புகாரை பதிவு செய்வதற்கு காவல் நிலையம் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நம்ம ஆன்லைன்லயே வந்து நம்ம புகாரை வந்து பதிவு செய்து கொள்ளலாம். கிரிமினல் வழக்குகள்ல விசாரணை முடிந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள வந்து தீர்ப்பு வழங்கிடணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. விசாரணை தொடங்கி அறுபது நாட்களுக்குள்ள அந்த குற்றத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும்னு இந்த சட்டம் வலியுறுத்துது. பதினெட்டு வயது கீழ் உள்ளவர்களை கூட்டு பலாத்காரம் பண்ணா அவர்களுக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கலாம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. பாலியல் வழக்குகளில் சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை வந்து வாக்குமூலம் வாங்கும் பொழுது அவர்களுடைய அவருடைய பாதுகாப்பாளர் மற்றும் பெண் போலீஸ், அதுக்கப்புறம் வந்து பெண் மேஜிஸ்ட்ரேட் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றம் பதிவு செய்து ஏழு நாட்களுக்குள் மருத்துவ அறிக்கை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வழக்குகளை பற்றி அறிந்து கொள்ள வேணும்னா தொண்ணூறு நாட்களுக்குள் இந்த வழக்கு வந்து எந்த நிலையில இருக்கு அப்படின்னு நம்மளால அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. மருத்துவருடைய தவறான சிகிச்சையினால உயிரிழக்க நேர்ந்தால் அந்த மருத்துவருக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனையும் மற்றும் அபராதமும் விதிக்கலாம் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்றாங்க. இதற்கு மருத்துவர்கள் தரப்பிலிருந்து பெரும் எதிர்ப்புகள் வெடித்த வண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விபத்தை உள்ளாக்கி உயிர் பலி ஏற்படுத்தும் ஓட்டுநர்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. இதற்கு வந்து ஓட்டுநர் தரப்பில் மிகப்பெரிய எதிர்ப்பு, நாடு முழுவதும் ஓட்டுநர்கள் போராட்டம் செய்தாங்க. இதை தொடர்ந்து இந்த சட்டம் இப்பொழுது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. அது போல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வந்து இரண்டு முறை மட்டுமே தள்ளி வைக்க முடியும், அதற்கு மேல் வந்து இந்த வழக்கை ஒத்தி வைக்க முடியாது அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. இந்த சட்டங்கள் அனைத்துமே வந்துட்டு இந்த கால நடைமுறைக்கு ஏற்றாற்போல் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐபிசில பார்த்தோம்னா ஏற்கனவே ஐநூற்று பதினோரு பிரிவுகள் இருந்தன, இப்பொழுது முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பிரிவுகள் இருக்கிறாங்க. ஆனா புதிதாக இருபத்தி ஒரு குற்றங்கள் அதுல வந்து சேர்த்திருக்கிறாங்க. சிஆர்பிசில ஏற்கனவே நானூற்றி எண்பத்தி நாலு இருந்துச்சு, இப்பொழுது ஐநூத்தி முப்பத்தி ஒன்னாக அதிகரிக்கப்பட்டிருக்குது. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல ஏற்கனவே நூற்றி அறுபத்தி ஆறு பிரிவுகள் இருந்தாங்க, புதிய சட்டத்தில் நூற்றி எழுபது பிரிவுகள் இருக்கிறது. இது போல பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சேர்த்திருக்கவும் செஞ்சிருக்காங்க, நீக்கிருக்கவும் செஞ்சிருக்காங்க. ஜூலை ஒன்றுக்கு முன் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் பழைய சட்டப்பிரிவின் கீழ் வந்து விசாரணை செய்யப்படுமா இல்ல புது சட்டப்பிரிவின் கீழ் வந்து விசாரணை செய்யப்படுமாங்கிற சரியான தகவல்கள் வந்து இன்னும் வெளியில் வரல. இவ்வளவு குழப்பங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் மத்தியில் அமலுக்கு வந்திருக்கும் இந்த புதிய சட்டத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லை எதிர்ப்பார்களா? புதிய சட்டத்தின் மூலம் மத்திய அரசிற்கு வலு சேர்க்கப்படுமா இல்லை மத்திய அரசு இன்னும் பலவீனப்படுத்தப்படுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.